பேஸ்கெட்ல வச்சிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஃபேஸ் கேருக்கான ப்ராடக்ட்லாம் இருக்கு. இதுல வந்து லேடிஸ் ஸ்பெஷல் ஃபேஸ் பேக் இருக்கு. ஆக்னி பேக் வந்து ஸ்பெஷலாக வந்து பிம்பிள்ஸ்லாம் கண்ட்ரோல் ஆகிட்டு ஃபேஸை வந்து நல்லா பிரைட் பண்ணுறதுக்கும், brightening face pack ladies gents ரெண்டு பேருமே யூஸ் பண்ணலாம். ஃபேஸ் வந்து பிரைட் ஆக்குறதுக்கு சூப்பராக ஹெல்ப் பண்ணும். நம்மளோட ஃப்ளவர் ஜெல், ஃப்ளவர் ஜெல்ல வந்து ரோஸு, ஆவாரம் பூ, அது இல்லாமல் செம்பருத்தி பூ ஆட் பண்ணியிருக்கிறதால ஸ்கின் நல்லா ஷைனிங்காகவும் பிம்பிள்ஸ் மார்க்லாம் மறைக்கிறதுக்கும் ஹெல்ப் பண்ணும். ஃபேஸ் வாஷ் வந்து ஃபேஸை நல்லா பிரைட் பண்ணி கொடுத்துட்டு நல்லா கிளியராகவும் நல்லா மாய்ஸ்சரைசராகவும் வச்சுக்கிறதுக்கு நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணும். நம்மளோட இந்த ஃபேஸ் கேருக்கான ப்ராடக்ட்ல நீங்கள் செவன் டபுள் நைனுக்கு மேலே நீங்கள் செலக்ட் பண்ணி உங்களோட பேஸ்கெட்டை நீங்கள் ரெடி பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா செவன் டபுள் நைனுக்கு மேலே நீங்கள் சூஸ் பண்ணும்போது உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் வித் உங்களுக்கு வந்து கிஃப்டாக அன்பு மகளோட நீம் கோமும் உங்களுக்கு ஃப்ரீயாக கிடைக்கும். இது வேப்ப மர பட்டையில செஞ்சு வேப்ப எண்ணெயில ஊற வச்ச நீம் கோம். இதை யூஸ் பண்ணும்போது டேண்ட்ரப்பும் ஹேர் ஃபாலும் உங்களுக்கு வந்து கண்ட்ரோல் ஆகும். இந்த ஆஃபரை யூஸ் பண்ணி நீங்க செலக்ட் பண்ணி.